வணக்கம் உங்கள் மாயன் செந்தில்குமார் இன்றைய பதிவு மிக முக்கியமானது ஒவ்வொருத்தவருக்கும் பாத்தீங்கன்னா ராசி என்பது மிக முக்கியம் இந்த ராசி என்பது அதிர்ஷ்டகரகமா இருந்தாலும் எப்படி எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது ஒரு முக்கியம் அதிர்ஷ்டம் நிரஷ்டமாக அது ஒரு எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்டா இருக்கணும் ஏற்ற நிரக்கம் பிளஸ் மைனஸ் இதெல்லாம் வந்து அவங்க இருக்கிற இடம் அவங்களுடைய சுத்தி இருக்கக்கூடிய ஆட்கள் இதெல்லாம் சேர்ந்தா மாறுபடும் இல்லைன்னா நீ பிறந்த இடம் ஒன்னா இருக்கும் நீங்க இருக்கிற இடம் ஒன்னா இருக்கும் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா விளையாட நான் நல்ல சூப்பரான ராசி கண்டிப்பா நிறைய இடத்துல லேண்ட்ஸ்கேப் மாறி போனிச்சுனாக்கா அது என்ன ஆகும் பவர் ஒன்னாகாது ஆனா உங்களுடைய இது அந்த எனர்ஜி வந்து பாத்தீங்கன்னா கம்மியாகும் அப்ப என்னடா நல்லா தான் இருக்கு டிவில நல்லா இருக்குன்னு சொல்றாங்க ஜாதகத்தை போனா நல்லா இருக்குன்னு சொல்றாங்க ஆனா நமக்கு மட்டும் எதுவும் ஒர்க் அவுட் ஆகல காரியஸ்தி தடையா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம கூட இருக்கக்கூடிய ஆட்கள் இதை நம்ம உட்காந்து சென்ஸ் பண்ணிட்டு இருக்க முடியாது இவங்க வந்து அதே ராசியா அவங்க நல்லா இருக்காங்களா இவங்க கரெக்டா இருப்பாங்களா நம்ம இருக்கிறவங்க நல்லா இருக்கா நம்ம ஊர் நல்லா இருக்காங்கலாம் பார்த்துட்டு இருக்க முடியாது அதனாலதான் எக்ஸ்ட்ரா பூஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்துல என்ன பண்ணுவாங்க ஒரு எந்திரம் எந்திரம் என்பது தந்திரம் எந்தி மந்தி தந்தி இந்த மூணுமே எலக்ட்ரான் நியூட்ரான் புரோட்டானோட ஒரு மிகப்பெரிய ஒரு தாது சத்தை கொண்டதுதான் அதனால தான் பாத்தீங்கன்னாக்கா பண்டுலோக தகடு காப்பர் தகடு இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தங்கம் வெளி இதெல்லாம் நிறைய தகடு இந்த மாதிரிலாம் நிறைய விஷயம் சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு அடைப்பு மொழி அடைப்பு எண்கள் இதெல்லாம் போட்டு அவங்களுக்கு ஆக்டிவேட் பண்ணி பல மூலிகைகள் கலந்து அவங்க எல்லாம் அச்சடம் போட்டு பாக்கெட்ல வச்சுக்கிற மாதிரி லாக்கெட் பண்ணி அதாவது லாக்கெட்னா தாயத்து பண்ணியும் அவங்க போட்டு வந்துருக்காங்க தாயத்தெல்லாம் போடுறோமா அப்படின்னு கேட்டீங்கன்னா டாக்டர் ஒன்று கொடுப்பாங்க மாத்திரை எப்படி பாத்தீங்கன்னா உள்ள போட்டு முழுங்குறோம் அதுல எப்படி மருந்து வச்சு உள்ள போட்டு முழுங்குறோமோ அதே மாதிரிதான் தாயத்தும் மருந்து வச்சு நம்ம உடம்போட ஒட்டிட்டு இருக்கோம் இது வெளியில இருக்கும் அது உள்ள போடுற டேப்லெட் ரெண்டும் ஒன்னும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு தாது சத்த கொண்டதுதான் சோ அப்போ ஒரு மனிதனுக்கு ராசி என்பது ரொம்ப முக்கியம் அது ஆக்டிவேஷன்ல இருக்கணும் எந்த இடத்துல டிஆக்டிவேட் ஆகுது எந்த இடத்துல பிளஸ் ஆகுது எந்த இடத்துல மைனஸ் ஆகுது எந்த இடத்துல ஹோ ஆகுது எந்த இடத்துல ஜீரோ ஆகுதுங்கிறதுலாம் வந்து கணக்கிடவே முடியாது ஒரு இடம் வந்து நமக்கு வந்து ஒரு பல்ப் அப்படின்னு பாத்தீங்கன்னா சிக்ஸ்டி வாட்ஸ் பல்ப் எரிஞ்சிட்டு இருக்கு அப்படின்னா அந்த சிக்ஸ்டி வாட்ஸ் பல்புக்கு செவன்டி வாட்ஸ் போனச்சுனாக்கா அந்த பல்ப் வெடிச்சிடும் அதே சிக்ஸ்டி வாட்ஸ் பல்புக்கு ஃபிஃப்டி வாட்ஸ் போனச்சுன்னா லோ வோல்டேஜ் பயணம் கிடையாது பல்ப் பல்ப் இருக்கும் அதே மாதிரி வோல்டேஜ் கரெக்டாக ஈக்குவலாக பண்றதுக்கு தான் நம்ம எப்பல்லாம் லோ ஆகுறோமோ அப்போ அதுக்கான பேலன்ஸ் பண்ணி தான் எந்திரம் எப்போலாம் ரொம்ப கிழப்படமோ அதை வந்து மிடில் பண்ணி கொடுக்கறது தான் எந்திரம் ஆக அதை தந்தி போல தந்திரம்னாக்கா நீங்க ஏமாத்திரம் வேலை நினைச்சுக்க வேண்டாம் தந்தி என்றால் எலக்ட்ரோஃபீல்ட் சொல்ல அந்த காலத்தில் தந்தி அனுப்புவாங்க அவ்வளவு ஸ்பீடா போகும் தந்தி தந்தியால் திறம் திரித்து அனுப்பப்படுவது தந்திரம் எந்திரம் என்பது கையில எழுதி இருப்பது எந்திரம் மந்திக்குள் பூங்கா மந்தினா உடம்பு மந்திக்குள் சாவி திறம் என்றால் சாவி திறந்து போகிறது மந்திரம் அதான் மந்தி எந்தி தந்தி அப்படின்னு சொல்லுவாங்க மந்திரத்தை தந்திரமாக தந்தியாக தந்திரமாக எந்திரத்தில் எழுத வேண்டும் எந்திரம் என்பது எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க ஒரு இயந்திரம் மாதிரி கிடையாது எதுல பதிக்கிறீங்களோ எதுவாகிறாயோ அதுவாக நம்மளுடைய மனசு பதிந்திருக்கும் எதுக்காக தெளிவா சொல்றேன் கேட்டீங்கன்னா நம்ம ஒரு எந்திரம் போட போறோம் ஒவ்வொரு ராசிக்கும் அதுவும் பவர்ஃபுல்லா அதிர்ஷ்டம் தரக்கூடிய ராசி எல்லாமே ராசி சூப்பர் தான் அது அதிர்ஷ்டகரமாக இருந்தால் எப்படி ஏன்னா அதுதான் இந்த குழந்தைங்க அவ்வளவு பெருமையா இருக்கும் சந்தோஷமா இருக்கும் அதே மாதிரிதான் ஸ்டார் அப்படிங்கிற வார்த்தைக்கு எந்திரத்தை பவர் பண்ணி கொடுக்கணும் அதெல்லாம் முன்னோர்கள் அழகா எழுதி வச்சிருக்காங்க அதான் நம்ம பார்க்க போறோம் ஸோ எந்திரத்தை எப்படி எழுதுவது எந்த நேரத்துல எழுதுவது எப்படிலாம் நம்ம பண்ணணும் எதுல எல்லாம் எழுதலாம் எழுதுற இது கூட பாத்தீங்கன்னா எந்த மெட்டல்ல எழுதலாம் இந்த காசு எழுதுன எழுத்தானிலாம் பார்த்தீங்கன்னா நான் காமிக்கிறேன் உங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா பஞ்சலோகம் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா வுட்ல அதுக்கு அதுக்கப்புறமே பாத்தீங்கன்னாக்கா எழுதக்கூடிய பஞ்ச சாஸ்திரங்கள் அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்க எந்திரம்லாம் வெறும் பேப்பர்ல கூட ஓலை செயல்களும் எழுதியிருக்காங்க சீனி பின்பக்கமா எதுல வந்து இரும்புல எழுதியிருக்காங்க ஒவ்வொரு இது உண்டு எழுதுறதுக்கு எழுத்தாணிகள் உண்டு சூப்பர் டூப்பர் அப்படின்னு கேட்டீங்கன்னா பஞ்சலோகம் கிடைக்கலன்னா காப்பர் ஆணி இல்லையா இந்த மாதிரி எழுதாத பேனா எல்லாம் மையெல்லாம் தீர்ந்துருப்போம் எல்லாம் அழகா எழுதலாம் இப்ப இந்த மாதிரியும் வந்து எழுது பண்ணலாம் சோ பாத்தீங்கன்னாக்கா எழுதுறது வந்து பாத்தீங்கன்னா இந்த எந்திரம் வந்து கிளியாம இருக்கணும் நம்ம எந்திரம் போடும் பொழுது வீட்டுல யார் வேணாலும் போடலாம் ஆனா சுத்தபத்தமா நம்ம சாப்பிடற அன்னைக்கு எழுதுற மணிக்கு பாத்தீங்கன்னா நான்வெஜ் சாப்பிடாம சைவ உணவா சாப்பிட்டு நம்மளுடைய குலதெய்வம் முதல விநாயகரை நம்ம வந்து வேண்டிக்கணும் மூத்த கடவுள் மட்டும் கிடையாது துணை நின்று எந்த ஒரு மந்திரமா சித்தி எந்திரம் சுத்தி அறையுமா தந்திரம் சுத்தி பாத்தீங்கன்னாக்கா விநாயகரை கும்பிட்டுட்டு நம்மளோட குரு குரு பகவானை வேண்டிக்கிட்டு நம்ம எந்திரம் எழுதும் போது ஓட்டையோ என்ன எடுத்து கிழிச்சுன்னா ஓட்ட தண்ணியில் விட்டுறணும் வந்து மெயினா என்னன்னு கேட்டீங்கன்னா எந்திரம் எழுதும் போது ஓட்டை விடக்கூடாது இந்த மாதிரி காப்பாற்றது நம்ம வந்து எல்லா இது பூஜா கடையிலயும் கிடைக்குது இது வந்து ஆறு காரு நம்ம சைஸ் வாங்கிக்கிறது அதனால அதுல இன்னும் சின்னதா கட் பண்ண போறோம் பாக்கெட் சைஸ்ல வச்சுக்கலாம் அதே மாதிரி வீட்டுல வந்து நம்ம வந்து வச்சுக்கணும் நினைச்சீங்கன்னாக்கா உங்க ராசி இருந்திருந்தாக்கா உங்களுடைய சிக்ஸ் பை சிக்ஸ் எழுதலாம் அதே மாதிரி அதுல த்ரீ இன்டூ கட் பண்ணி எடுத்துக்கலாம் சோ சிசல்ல கட் பண்ணி எழுத்தாணி கொண்டு இல்ல பேனா எழுதாத பேனாப்ல எழுதிக்கலாம் இதுல வந்து உங்களுக்கு கிளியரா உங்களுக்கு ஒயிட் ஷீட் எழுதி காமிக்கிறேன் நீங்க காப்பர் ஷீட்ல அதை அழகா எழுதிக்கலாம் என்ன பண்ணலாம் அழகா எந்திரம் எழுதுற நாள் அமாவாசை இல்லைன்னா வெள்ளிக்கிழமை கிரகண காலங்கள் பௌர்ணமி இதெல்லாம் அழகா எழுதலாம் சோ இது குரு வியாழக்கிழமை கூட எழுதலாம் குரு வந்து துணையோட இருக்கும் சோ நல்லா குளிச்சுக்கணும் கிழக்கு முகமா பொழுது நமக்கு கண்டிப்பா குருவாகிய விநாயகரை மனசுல வச்சுக்கிட்டு விநாயகர் மந்திரம் எதுவாக இருந்தாலும் சொல்லிக்கோங்க எந்திரம் எழுதுகிறேன் அது உயிரோடு இருக்க வேண்டும் உயிரோட்டமாக இருக்க வேண்டும் அப்படின்னு மனசுல வச்சுக்கிட்டு சரணாகதியோடு சுத்தபத்தமாக எந்திரத்தை எழுதி நம்ம பாக்கெட்ல வச்சுக்கலாம் அதே மாதிரி செஞ்சு மத்த முக்கம் கொடுக்கலாம் ஆனா செஞ்சு கொடுக்கும்போது சுத்த பத்தங்கிறது ரொம்பவும் முக்கியம் மன சுத்தம் அதான் சுத்த பத்தங்கள் வந்து மன சுத்தம் இருக்க வேண்டும் எல்லாரும் நல்லா இருக்கணும் என்றவர் என்ன பேட்டை எழுதி அந்த இன்றிரம் எழுதினக்காடு ரொம்ப சிறப்பாக இருக்கும் இன்னைக்கு மத்தவங்க போறதை விட அவங்களுக்கு செஞ்சுக்கிறதுக்கு தான் இன்னைக்கு நம்ம சொல்ல போறோம் அதனால நல்லா வெள்ளிக்கிழமை எடுத்துக்கோங்க குலதெய்வத்தை நல்லா வேண்டிக்கோங்க விநாயகரை வேண்டிக்கோங்க குரு பகவானை வேண்டிக்கோங்க இன்றத்தை எப்படி போடுவது அப்படிங்கிறத நான் காணிக்கலாம் காப்பர் சீட் வாங்கிக்கோங்க இந்த காப்பர் சீட்ல ரெண்டு விஷயம் நான் காமிக்கிறேன் உங்களுக்கு அதுக்காக ரெண்டாயிரம் பிரச்சனை பிரிச்சா ரெண்டு டைப் இருக்கு இந்த மாதிரி கருப்பா இருக்க கூடாது இந்த மாதிரி கருப்பா இருக்க கூடாது நெளிவு சொல்லிருக்க கூடாது இந்த மாதிரி பிளைனா பாத்தீங்கன்னா அழகா இருக்கு பாத்தீங்களா அந்த நல்லாதான் உங்களுக்கு ரெண்டுமே காமிச்சிருக்கேன் சரிங்களா இந்த மாதிரி இருக்கணும் இந்த மாதிரி கருப்பு இருக்க கூடாது ஓட்டு இருக்க கூடாது அப்படி இல்லாத நீங்க அதை மீது வாங்க வேண்டாம் இந்த மாதிரி பிளைனா இருக்கிறத எடுத்து வச்சுக்கோங்க உங்களுக்கு நான் எப்படி எழுதுறது அப்படிங்கறத இப்ப நான் பேப்பர்ல போடுறேன் நீங்க அதை ஆக்சுவலி நீங்க மாதிரி போடலாம் எந்திரம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய ராசி எந்திரம் அதனால சொல்றேன் எதுக்காக திருப்பி சொல்றேன் ரிப்பீட் பண்றேன்னா ராசி என்பது எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம் அல்லது லக்னமா இருக்காதுன்னா ராசி அதை அதிர்ஷ்டகரமாக மாற்றக்கூடியதான் எந்திரம் ஏன் வந்து ராசி அதிபகமாறுறதில்லன்னு கேட்டீங்கன்னா நம்ம போகக்கூடிய இடம் பிளஸ் ஆகலாம் மைனஸா இருக்கலாம் போகக்கூடிய ஆட்கள் பிளஸ் இருக்கலாம் மைனஸா இருக்கலாம் இருக்கும் இடம் இடம் பிளஸ் ஆகலாம் மைனஸா இருக்கலாம் இதை வந்து நம்மள எப்பொழுதுமே பேலன்ஸ் பண்ணிக்க கூடிய விஷயங்களுக்கு தான் இந்த எந்திரம் பேக்கெட்ல இருக்கலாம் இந்த எந்திரத்தை போட்டு பாக்கெட்ல வச்சுக்கோங்க அதே மாதிரி உங்களை ஹேண்ட் ஹேண்ட்பேக்ல வச்சுக்கலாம் எப்படி வேணா அவங்க கூட இருந்துச்சுன்னாக்கா அந்த ஹீட் எனர்ஜி இருக்கும் அது எந்திரம் அடைந்து அதுக்கு எப்படி மந்திரம் நம்மளுடைய மந்திரம் ஜபிக்க வேண்டும் அது என்னென்னலாம் பண்ணணுங்கிறதுலாம் இப்போ நான் சொல்றேன் ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து எல்லா ராசிக்கும் இப்போ நம்ம இல்லை போகிறது பன்னெண்டு ராசிக்கும் நம்ம இந்த எந்திரத்தை போட போகிறோம் இப்போ நம்ம கடக ராசிக்கான எந்திரத்தை பார்க்க போறோம் எதையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்காக காப்பர் ஷீட்ல தான் இந்த மாதிரி போடணும் ஆறு காறு இப்போ உங்களுக்கு தெளிவா தெரியறதுக்காக நம்ம பேப்பர்ல போறேன் மூணு அடுக்கு காலம் தான் இதோடைய இது இது பாத்தீங்கன்னா இது எந்த உலகத்துல வேணாலும் போடலாம் இதை தங்கம் வெள்ளி தகடு அதே மாதிரி காப்பர் எந்த தகடுல வேணாலும் போடலாம் அது எல்லாமே வந்து ஸ்பெஷல் இந்த பொறுத்த வரைக்கும் ராசி எந்திரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க வேணாலும் போடலாம் சரிங்களா சோ இந்த மூணு அடுக்கு காலத்துல நீங்க அழகா சிம்பிளா பெரிய இந்த பெரிய பெரிய எந்திரங்கள்லாம் பாத்தீங்கன்னா நம்ம ஒரு மணி நேரம் வரையிற இருக்கும் அப்பெல்லாம் கிடையாது இதுக்கு அடுக்கு காலம் அப்படின்னு சொல்லுவாங்க சோ அதனால இது வந்து கடகராசி நேர்களுக்கு இது அற்புதமா வேலை செய்யக்கூடியது எந்த ஒரு ராசிக்குமே ஒரு பூஸ்டர் தேவை நார்மலாக ஒருத்தங்க வந்து ஓடிட்டு இருக்கும் போது களைச்சி விழுவும் போது ஒரு பூஸ்டர் தேவைப்பட ஒரு பவுன்சர் தேவைப்படும் இல்லையா அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இது தேவை இது வந்து பார்த்தீங்கன்னா கடகம் சூப்பராக இருக்கும் கடகம் வந்து பார்த்தீங்கன்னா அற்புதமான ஒரு ராசி நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது எழுத வேண்டிய எழுத்து ஏ உ கு ஊ இதுதான் சா ஓகேங்களா அடைப்பு சைபர் ரூ இந்த கடக மந்திரம் வந்து சூப்பர் கடக ராசிக்கு தான் எனக்கு பாத்தீங்கன்னாக்கா டக்கு டக்குன்னு எல்லாமே கை கூடும் ஆனா நிக்காது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா உடனே கிடைக்கும் பணம் பொருள் ஏதா இருந்தாலும் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து டக்குன்னு கிடைச்சிடும் அவங்க ஆசைப்பட்டது கிடைக்கும் ஆனா நிலைக்காது ஸோ அப்போ என்ன பண்ணணும் அதுக்கு ஒரு பாசிட்டிவ் தேவைப்படுது இந்த மாதிரியான பூஸ்டர் போட்டு நம்ம இந்த மாதிரி காப்பர் காப்பர்லேயோ வெளியிலையோ செம்புலையோ தங்கத்துலையோ போடும்பொழுது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்போதுமே சூப்பர் இது வந்து பார்த்தீங்கன்னா இதை பேக்கெட்ல எடுத்து வச்சுக்கலாம் இதே சின்னதாக செஞ்சு நீங்கள் வந்து போட்டுக்கலாம் இதை வந்து எந்த இது எப்போ போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை காலை ஆறு டு ஏழு திங்கட்கிழமை காலையில் குளிச்சிட்டு விநாயகரை வேண்டிக்கிட்டு நம்ம குரு பகவானை வேண்டிக்கிட்டு குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு நம்ம வந்து எந்திரம் எழுத ஆரம்பிக்கணும் இந்த எந்திரம் எழுதும் போது ரொம்ப அழுத்தமாக ஓட்ட விழுந்துச்சுனாக்கா நீங்க தூக்கி போட்டுருங்க அதே மாதிரி கிழிச்சிடக்கூடாது அழகா பவ்யமா எழுதினாலே போதுமான விஷயம் எழுத்தாணி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து நீங்க பஞ்சலோக அணில இந்த மாதிரி எழுதலாம் அற்புதமான ஒரு எந்திரம் இந்த எந்திரத்துல எழுதி முடிச்ச பிறகு நம்ம என்ன பண்றோம் நாட்டு மந்த கடையில அஷ்டகந்தம்னே கிடைக்கும் எட்டு வகையான பொருள் சேர்ந்ததுதான் அஷ்டகந்தம் நீங்க போய் நாட்டு மந்த கடையில கேட்டீங்கன்னாலே தருவாங்க ஒருவேளை அது கிடைக்கலன்னா அரகஜான்னு கேட்டீங்கன்னாலே தருவாங்க சோ ரெண்டுமே பாத்தீங்கன்னா இனியான ஒரு சத்து உண்டு அரகஜா வந்து என்ன பண்றீங்கன்னா அந்தக்குதான் எந்திரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்க எழுதிட்டீங்க அப்படின்னு அது மேல நம்ம என்ன பண்றோம் உங்களுடைய ஆள் காட்சி விழால பாத்தீங்கன்னா மை நிறைய எடுப்பும் எடுத்து நல்லா தடவிக்கலாம் அதாவது கருப்பாவே தடவனும் அவசியம் கிடையாது நம்ம மேல தடவுனாலே போதுமான விஷயம் தான் எனர்ஜி அதை அப்படி நீங்க ஃப்ரேம் போட்டு வச்சுக்கிட்டாலும் சரி இல்ல லேமினேஷன் போட்டு வச்சுட்டாலும் சரி நீங்க சின்னதா வரைஞ்சி நீங்க வந்து தாயத்தாக்கி போட்டுக்கிட்டாலும் சரி இந்த பூர்ணகதியில உங்களுக்கு அஷ்டகந்தம் பூசி இருக்கணும் இல்லைன்னா உங்களுக்கு அரகஜா நாட்டு மந்தில கிடைக்கும் இல்லைன்னா வெறும் புணுகு மட்டும் கிடைக்கும் புனகையும் சேர்த்து வைக்கலாம் ஆக நீங்க வந்து கண்டிப்பா அஷ்டகந்தம் உங்களுக்கு கிடைக்கும் இல்லைனா அரகஜா நீங்க வந்து கேட்கவே தேவையர் கிடைக்கும் எடுத்து நடுவில் வச்சு குங்குமம் போட்டு வச்சு வைச்சாலும் சரி இல்ல வெறும் கருப்பு அந்த தடவிட்டு சஷ்டகந்தத்தை தடவிட்டு நீங்க வந்து லேமினேட் பண்ணி பேக்கெட் வச்சுட்டாலும் சரணாகதி அவசியம் இப்படி நம்ம வச்சுட்டீங்கன்னா உங்களுடைய ராசிக்கான திறன் அதிகப்படுத்தும் பவர் சக்தி கொடுக்கி நிற்கும் எப்பெல்லாம் சோழ்ந்து விழுகிறீர்களோ அப்பெல்லாம் உங்களுக்கு வந்து பூஸ்டர் மாதிரி நிற்கும் எப்பெல்லாம் களைச்சு விழிக்கிறீங்களோ உங்களுக்கு தூக்கி பிடிக்கிறதுக்கான ஒரு பவர்ஃபுல்லாக தான் இந்த எந்திரங்கள் செயல்படும் மந்திரம் எம் சொல்லும் பொழுது உங்களுடைய சரணாகதி இந்த எந்திரம் எனக்கு படித்தமாகும் அதான் தந்திரம் எந்திரம் பொழுது இந்த மூணுமே இறைவனால் நம்முடைய குருமார்களால் நம்ம கொடுக்கப்பட்ட அதிசய ஒரு பொருளாக நம்ம பத்திரமா பேணி காமிக்கணும் இதை எங்க எங்கெல்லாம் எடுத்துட்டு போகணும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க தீட்டு தொலக்குகள் உண்டா ஆமா இந்த எந்திரத்துக்கு நீங்க கூட இருக்கிறதுனால எங்கேயாவது நீங்க வந்து ஒரு டெத்துக்கோள் இந்த மாதிரியான பெரிய கரையங்களுக்கு போனீங்கன்னா எடுத்து வீட்டுல வச்சுட்டு போயிடுங்க ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த எந்திரங்கள் எல்லாம் எவ்வளவு நாள் உயிர் பெறும் கேட்டீங்கன்னா ஒரு வருஷம் தான் ஒரு வருஷம் தான் பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்க திருப்பி ஒரு நாள் செஞ்சு வச்சுக்கணும் சோ அது பழைய எந்திரத்தை என்ன பண்ணணும்னாக்கா நீங்க தண்ணியில ஓடுறதுலயோ கால்பழ நீங்க போட்டுணும் வருஷ கணக்குல வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா வச்சுக்கலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை ஆனா வேலிடிட்டி கண்டிப்பா இதுக்கு உண்டு ஏன்னா நம்ம வந்து பாத்தீங்கன்னா அது மடங்கி இருக்கலாம் கசங்கி இருக்கலாம் நம்ம அப்படியே வச்சுட்டு இருக்க தேவையில்லை ஸோ அதனால சில பேர் இதை எடுத்து நம்ம பர்ஸுக்குள்ள வச்சுக்கிட்டீங்கன்னா பர்ஸ்ல வச்சு இருக்கும் ஸோ மேக்ஸிமம் பாத்தீங்கன்னா நம்ம ஒரு ஒரு விசிட்டிங் கார்டு எப்படி வச்சிருப்போம் அது மாதிரி பேக்கெட் மெயில் பேக்கெட்லேயே வச்சுக்கோங்க இல்லைன்னா உங்க பர்ஸ்ல ஒரு வேலை நீங்க ரொம்ப பத்திரமா வச்சுக்கோங்க பர்ஸ்ல வச்சுக்கலாம் இல்லைன்னா ஹேண்ட் பேக்ல வச்சுக்கலாம் இல்லைன்னா நீங்க உங்க வாலெட்ல வச்சுக்கலாம் உங்க கார்ட் டேஷ்போர்ட்ல வச்சுக்கலாம் ஆகையும் கூடவே ஒரு ரெண்டு அடி உள்ள ஒரு அடிக்குள்ள பக்கத்துலயே ஒரு பேக் இந்த மாதிரி கூட வச்சிருந்தாலே சூப்பரா வேலை செய்யும் எல்லா எந்திரங்களும் ஸோ ராசி எல்லா ராசியுமே சூப்பர் ஆனா அந்த ராசிக்கு ஒரு பூஸ்டர் தேவைப்படும் ராசி அப்படிங்கிறது வந்து இந்த சூப்பரா அதுக்கு எல்லாமே சரணாக கதையோடு செஞ்சீங்கன்னாக்கா இது உங்களுக்கு வெற்றியை மட்டுமே தரும் அதனால ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க நன்றி வணக்கம்